பாலியல் சீண்டல்கள் எல்லா துறைகளிலும் நடப்பதாக நடிகை குஷ்பு தெரிவித்துள்ளார். திரைத்துறையில் பெண்கள் சந்திக்கும் பிரச்சினைகள் குறித்து சென்னையில் நடிகர் சங்க நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தினர். இந்த கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய குஷ்பு, பாலியல் புகார் தொடர்பாக தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இதுவரை யாரும் புகார் அளிக்கவில்லை என்றார்.
நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குற கேள்வி தான், எல்லா துறையிலும் இருக்குது, அது ஏன் சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு? நடிகர் சங்கத்துக்கு வந்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இன்னொன்று வந்து பெண்களுக்கு சொல்கிறேன், இன்னைக்கு விசாக கமிட்டி இருக்குது, நடிகர் சங்கம் இருக்குது. ஆனால் பெண்ணுங்களுக்காக பெண்களுக்காக பல முறையில் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஸ்டேட் உமன் கமிஷனே இருக்குது, நீங்கள் என்சிடபிள்யூக்கு வரணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு ஸ்டேட் கமிஷனே இருக்குது. நீங்கள் ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களை வந்து நீங்கள் யார் உங்களை தடுக்கிறாங்க? எதை வந்து உங்களை வந்து தடுத்தது? இல்லை இல்லை நான் கமி ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை இருக்குது நான் கேட்குறேன்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.